வணக்கம். பரிபாடலிருந்து ஒரு பத்து கொள்குறி வினாக்களை அறியலாமா? சங்க இலக்கியத்தில் பண்ணும் இசை வகுத்தவர் பெயரும் குறிக்கப்பெற்ற நூல் எது? பரிபாடல். எட்டு தொகையில் அகமும் புறமும் கலந்த நூல் எது? பரிபாடல். விரிகதிர் மதியமொடு எனத் தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? நல்லந்துவனார். திருமருத நீர்ப்பூந்துறை பற்றி பாடுவது எது? பரிபாடல். கடல்குறை படுத்த நீர் கள் குறைபட எறிந்து எனும் பரிபாடலின் இருபதாம் பாடலை பாடியவர் யார்? நல்லந்துவனார். வான் ஆற்றும் மழைதலைஇ மரன் ஆற்றும் மலர் நாற்றம் தேன் ஆற்றும் மலர் நாற்றம் என பாடலடிகளை பாடியவர் யார்? கபிலர். பரிபாடல் என்பது இசையோடு பாடவல்லது. பரிபாடல் மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டதாக தொடக்கத்தில் அமைந்தது? எழுபது பாடல்கள். இன்ன துணிவும் புலவியும் ஏற்பிக்கும் தென்னவன் வையைச் சிறப்பு. இப்பாடல் வரிகள் இடம்பெறுவது பரிபாடல். விரிகதர் விரிகதிர் மதியமொடு எனத் தொடங்கும் பரிபாடலுக்குரிய பண் வகுத்தவர் யார்? நாகனார். நன்றி.